Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், குறிப்பா அடுத்த மாதம் பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. குறிப்பா பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து நிதிஷ்குமாருக்கு நூற்றி ஒரு தொகுதிகள், பாஜகவுக்கு நூற்றி ஒரு தொகுதிகள். சோ அவங்க தரப்புல இருந்து முழுவதுமா அந்த தொகுதி பங்கீடுகள் அப்படின்றது முடிவடைந்தது சார். இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து அறுபது தொகுதிகள் கேட்க போறதாக ஒரு செய்திகளும் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகளை விட ஆளும் கட்சி ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, காங்கிரஸும் தேஜஸ்வியும் ஒரு செட்டில்மெண்டோட தான் எலெக்ஷன் அணுகுறாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். காங்கிரஸை விட பிஜேபி தரப்பு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தரப்பு ரொம்ப முனைப்பா இருக்கா அப்படின்னு கேட்டா சர்ச்சைகளின் மூட்டையாகவே இருந்தது தேசிய ஜனநாயக கூட்டணி. நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள விவகாரத்தை சொல்றேன். சிராக் பஸ்வான் வந்து சொன்னாரு, நான் கேட்கிற இடங்களை கொடுக்கலன்னா நான் வந்து பிரசாந்த் கிஷோரை கூட போய் சந்திப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஜித்தன் ராம் மாஞ்சி சொன்னாரு, நான் வந்து தேர்தல்ல போட்டியிடாம புறக்கணிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதுல இன்னொரு வார்த்தை ரொம்ப அழகா மாஞ்சி சொன்னது எனக்கு நினைவுக்கு வருது. என்ன சொன்னாருன்னா, ஒண்ணு ஐம்பது விழுக்காடு கொடுங்க, இல்ல இருபது விழுக்காடு கொடுங்க, இல்ல பத்து விழுக்காடாவது கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னாவது சொல்லுங்க, அதற்காகலாம் நாங்க வாள் எடுக்க மாட்டோம், வாள் சுழட்ட மாட்டோம்னு சொன்னார். அப்ப இதெல்லாம் ஒரு த்ரெட்டனிங் கம்யூனிகேஷன் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது இந்த கூட்டணிக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் கரெக்டா வரல அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொன்னதாகத்தான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கடந்த முறை நிதிஷ்குமாரினுடைய தோல்விக்கு, நிதிஷ்குமார் தோல்வியை தழுவியவர், நான் மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்கிறேன், பாஜகவினுடைய தயவில் அவருடைய ஆட்சி நின்று நிலை பெற்றது. அதற்கு முன்பு தேஜஸ்வியினுடைய ஆதரவில் அந்த ஆட்சி நின்று நிலை பெற்றது. அப்போ நிதிஷ்குமாருக்கு அவ்வளவு பெரிய பின்னடைவு வர வேண்டிய சூழல் எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா, சிராக் பஸ்வானை தனித்து களமிறக்கிய பாஜகவினுடைய சூழ்ச்சியால் வந்தது. திட்டமிட்டு நிதிஷ் போட்டியிடுகிற இடங்களில் மட்டும் சிராக் கேண்டிடேட்டை போட்டார். பாஜக போட்டியிடுகிற இடங்கள் பாஜகவுக்கு ஆதரவு. ஆனா ரெண்டு பேரும் அலையன்ஸ்ல இருக்காங்க. இப்ப இப்போ சிராக் பஸ்வானை வைத்துத்தான் அவருடைய தொகுதியை குறைத்திருக்கிறார்கள். குறைத்திருக்கிறார்கள்னா ரெண்டு பேரும் சரிசமமா போட்டியிடுறாங்க. நிதிஷ்குமார் கடந்த முறை போலவே இந்த முறையும் மைனாரிட்டி ஆவார். அப்போ இப்ப என்ன சூழல் வரும்னா, மாஞ்சிய சிஎம் ஆக்கும் போது எப்படி பிரஷர் பண்ணாங்களோ அதே மாதிரி இப்ப அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னு ஒருவேளை சூழல் அமைந்தால், அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் கருதுறேன். சூழல் அமைந்தால் சிராக்குக்கு கூடுதலான இடங்களை கொடுத்தாச்சு. எப்படியும் சிராக் பஸ்வான் ஒரு இருபது இடங்களில் வெற்றி பெறுவார்னு அவங்க கணிக்கிறாங்க. அப்போ நூத்தி ஒரு இடங்களில் போட்டியிட்டு இவர்கள் பெறுகிற வெற்றியும் சிராக் பஸ்வானினுடைய ஆதரவும் போதுமானதாக இருக்கும், நிதிஷ்குமாரினுடைய தயவு பாஜகவுக்கு தேவைப்படாது அப்படின்னு அவங்க ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ல வர்றாங்க. ஆனா இங்க காங்கிரஸ்குள்ள அந்த மாதிரியான சிக்கல் இல்லை.
கடந்த முறை காங்கிரஸ் பெற்ற இடங்கள் எத்தனை? என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் இந்த முறை நாற்பது நாற்பத்தி ஐந்து இடங்கள்ல செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த பீகாரில் நடந்திருக்கிற எஸ்ஐஆர் விவகாரத்தில் ராகுலும் தேஜஸ்வியும் ஒன்றாக கரம் கோர்த்து நின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி என்று சொல்லப்பட்ட கூட்டணி இன்றைக்கு அது இருக்கிறதா இல்லையா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆனா அந்த கூட்டணியில் ஒரு முகமாக அறியப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை கொண்டு போய் களத்தில் இறக்கியதும் இந்த இரண்டு தலைவர்கள் தான். அப்ப ஜனநாயகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு என்கிற கவலை இந்த இரண்டு தலைவர்களிடத்திலும் இருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை தாண்டி பீகாரை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கமும், பீகாரில் எல்லோருக்கும் வாக்களிக்கிற உரிமை கிடைக்கப்பெற வேண்டும் என்கிற லட்சிய உணர்வும் இந்த இரண்டு தலைவர்களுக்கும் இருக்கு. எனவே இது ஒரு பீஸ்ஃபுல்லான செட்டில்மெண்ட்ல முடியும்னு நான் உறுதியாக நம்புறேன். இப்ப பிரச்சனை தேசிய ஜனநாயக கூட்டணியில் தானே தவிர செட்டில்மெண்ட் ஆனது மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தாலும் நான் அதனாலதான் குறிப்பா ரெண்டு தலைவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை சொன்னேன். இது ஒரு த்ரெட்டனிங் ஸ்டேட்மெண்ட்னு சொன்னேன். இது எலெக்ஷனுக்கு பின்னாடியும் எதிரொலிக்கும்.
ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் தேஜஸ்வி யாதவ் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா அவங்களே இன்னும் அறிவிக்கல. அப்ப இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இப்ப நீங்க இதுல வந்து ஒரு விஷயத்த நல்லா கிளாரிட்டியா புரிஞ்சுக்கணும். நீங்களே சொன்னீங்க ஒரு கணிசமான தொகுதியினுடைய எண்ணிக்கையை சொல்லி இத்தனை தொகுதிகளை கேட்கிறாங்கன்னு. அதுவே வந்து புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி தான். இப்ப எழுபதுன்னு வச்சுக்கோங்க எண்ணிக்கை, அறுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றால் காங்கிரஸா முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க முடியும்? நிச்சயமாக தேஜஸ்வி தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க முடியும். இதை சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆனா பிஜேபி அப்படி இல்லை, சொல்லி ஆக வேண்டும். ஏன்னா சரிசமமாக போட்டியிடுகிறார்கள். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அரசியலை அப்படியே நான் பொருத்தி பாக்குறேன். தமிழ்நாட்டுல வந்து எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் மு க ஸ்டாலின் தான் காங்கிரஸ் டிக்ளேர் பண்ணாதான் இங்க நாட்டு மக்களுக்கு தெரியுமா? இல்ல இல்ல, திமுக கொடுக்கிற இடங்களில் தான் காங்கிரஸ் இங்கே போட்டியிட போகுது. அது மாதிரிதான் அங்கே தேஜஸ்வி ஒதுக்க போகிற இடங்களில் காங்கிரஸ் போட்டியிட போகிறது. காங்கிரஸ் சொன்னாலும் தேஜஸ்வி தான் முதலமைச்சர் வேட்பாளர், காங்கிரஸ் சொல்லவில்லை என்றாலும் தேஜஸ்வி தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதனால காங்கிரஸ் தன்னுடைய பலத்தை உணர்ந்திருப்பதாக நான் கருதுறேன். குறிப்பாக பீகார் போன்ற மாநிலத்துல.
மென்டாலிட்டில இருந்து வந்துட்டாங்களா அப்போ காங்கிரஸ்?
இல்ல சார், நானு எனக்கு காங்கிரஸ் மீது எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய நன்மதிப்பு இருபது சதவீதம் இல்ல, நூறு விழுக்காடு நான் காங்கிரஸோடு ஒத்து போகல. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்குள் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களுடைய பூஷ்வா மனநிலையை இன்னமும் நான் புரிஞ்சுக்கிறேன். மத்திய பிரதேசத்தில் ஏற்பட்ட தோல்வி, அதே போன்று இன்ன பிற மாநிலங்களில் ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் நடந்த போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக பார்க்கப்பட்ட தேர்தலில் காங்கிரஸ் செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை செய்யாமல் போனதற்கு காரணமா கமல்நாத் போன்ற தலைவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு மெத்தனமாக செயல்பட்டார்கள், அவர்களுடைய பெரியண்ணன் மனோபாவத்தை காட்டுவதற்காக காங்கிரஸ் கட்சியை கல்லறையில் கொண்டு வந்து அடைத்தார்கள் என்கிற பார்வை இப்போதும் எனக்கு இருக்கு. ஆனா பீகார் அரசியல்ல அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மேற்கு வங்க அரசியல்ல இருந்துச்சு, அதனாலதான் மம்தா முரண்பட்டார்.
முரண்பட்டதினுடைய விளைவு காங்கிரசுக்கு இன்னைக்கு மேற்கு வங்கத்துல என்ன நிலைமை, திரிணாமுல் காங்கிரசுக்கு என்ன நிலைமைன்றதை பாக்குறோம். திரிணாமுல் காங்கிரசினுடைய நடவடிக்கை சரி, திரிணாமுல் காங்கிரஸை தான் மக்கள் நம்புகிறார்கள்னு மம்தா சொன்னார். எங்களுக்கு இங்க காங்கிரஸ் தேவையில்லை, பிஜேபி எதுக்குன்னு சொன்னாங்க. ஆனா பீகார்ல அப்படி ஒரு சூழல் இல்லை. ஏன்னா பீகார்ல தன்னுடைய பலம் என்ன என்பதை ஓரளவுக்கு உணர்ந்திருக்கு. நான் வந்து பிக் பிரதர் ஆட்டிடியூட்ல இருந்து காங்கிரஸ் வெளியில வந்துட்டதாக நம்பல. ஆனா அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூடை தாண்டி ஒரு லீடர்ஷிப் அங்க எமர்ஜ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த லீடர்ஷிப் யாருன்னா ராகுலினுடைய லீடர்ஷிப் நான் நம்புறேன். எனவே ராகுல் காந்தியால் அந்த நிலைமை மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக உணர்றேன். பீகார் களத்துல பிக் பிக் பிரதர் ஆட்டிடியூடு காட்டுறதுக்கான வாய்ப்புகளோ தலைவர்களோ இல்ல. கமல்நாத் மாதிரி அங்க யாராவது ரெண்டு பேர் இருந்தா காட்டியிருப்பாங்களா இருக்கும். கமல்நாத் மாதிரியான ஆட்கள் அங்க இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால அது இல்ல. அதுக்காக காங்கிரஸ் அந்த மனநிலையிலிருந்து வெளியில வந்துருச்சுன்னா நான் சொல்ல மாட்டேன். அந்த குட் புக்லாம் காங்கிரஸுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல. காங்கிரசினுடைய பிறவி குணங்களில் ஒன்று அந்த பெரியண்ணன் மனோபாவம். காரணம், மிட்டா மிராசுகளும் ஜமீன்தார்களும் பெரும் முதலைகளும் பண்ணையார்களும் வளர்த்த கட்சி அந்த கட்சி, சாமானியர்களுடைய கட்சி அல்ல. எனவே அந்த மனநிலை அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும்.
ஆனா சார், இப்போ கடந்த முறையே வந்து அவங்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது தொகுதிகளுக்கு மேல போட்டிட்டு ஸ்ட்ரைக் ரேட்டே ரொம்ப கம்மியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் நிறைய வந்துச்சு. ஈவன் தமிழ்நாட்டிலுமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தொகுதிகள் கொடுத்து எட்டு தான் ஜெயிச்சாங்கன்ற மாதிரி காங்கிரஸ் மீது விமர்சனம் இருக்கும்போது, இப்ப நாற்பது தொகுதிகள் அதற்கும் கீழே அவங்க போட்டிடுறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பீகார் காங்கிரஸ் யோசிக்க மாட்டாங்களா? எதிர்காலத்துல வந்து இந்த மாநிலத்தினுடைய நம்மளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு யோசிக்க மாட்டாங்களா?
சார், வின்னிங் ரேஸ் என்ன, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த் என்ன, அதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதாவது நீங்க வந்து தேஜஸ்வியோடு இணைந்து போட்டியிட்டால் நூறு இடங்களில் வெற்றி பெற முடியும்னா நூறு இடங்களுமே எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்கக்கூடாது. மேஜர் பார்ட்னர் யாரு, யார் மீது நீங்க சவாரி செய்ய போறீங்க? உங்கள் மீது சவாரி செய்கிற இடமாக இருந்தால் நீங்க இதே மனநிலையில இருப்பீங்களா? நிச்சயமா இருக்க மாட்டீங்க. இப்ப தேஜஸ்வியினுடைய பலம் ஏற்கனவே லாலு பிரசாத்தினுடைய அந்த ஒரு ஆளுமை, அதன் மூலமாக தேஜஸ்வி கட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய செல்வாக்கு, இப்போ இந்த கொரோனா யுத்த காலத்துல ஒரு மிகப்பெரிய வறுமையினுடைய பிடியில் பீகார் சிக்கியதினுடைய விளைவு, அது நிதிஷ்குமார் கட்சிக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சியா வந்தது. நிதிஷ்குமார் ஒரு பச்சை சந்தர்ப்பவாதி என்கிற ஒரு நிலை பீகார் அரசியலுக்குள் நிலவுறது. இதையெல்லாம் யார் அறுவடை செய்ய முடியும்னா தேஜஸ்வி தான் அறுவடை செய்ய முடியும். காங்கிரஸ் அறுவடை செய்ய முடியுமானா காங்கிரஸ் அந்த இடத்துல இல்ல, காங்கிரஸுக்கு அத்தகைய செல்வாக்கு இல்ல. அப்ப வந்து நீங்க பலம் அறிந்து களத்துல நிக்கணும். போருக்கு போகணும்னா உங்களுடைய வலிமை என்ன, உங்களிடம் இருக்கக்கூடிய வாளினுடைய வலிமை என்னன்றதை தெரிஞ்சுதான் நீங்க போருக்கு போகணும். நான் நூறு பேரை வெட்டி வீழ்த்துகிற வலிமையோடு இருக்கேன்னு சொல்லி நீங்க போய் உங்களுக்கு அதற்கான வலிமை இல்லைன்னா நீங்க போரில் புறமுதுகு காட்டி கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட சூழலுக்கு காங்கிரஸ் தயாராகாத, அந்த அந்த பரீட்சைக்கு, அமில பரீட்சைக்கு காங்கிரஸ் தயாராகாதுன்னு நான் நம்புறேன். எனவே காங்கிரஸ் இப்போ குறைந்தபட்சம் நாற்பது இடங்களில் போட்டியிட்டால் ஒரு சமாதானமான முறையில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றால் நிறைவு பெறும்னு நூறு விழுக்காடு நம்பிக்கை இருக்கு. நிறைவு பெறும். நிறைவு பெற்றால் முப்பது இடங்களில் வெற்றி பெற முடியும். நீங்க அழுத்தி எனக்கு எழுபது இடங்கள் கொடுங்கன்னு சொல்லி அந்த இடங்களை பெற்று நீங்க முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றா அந்த நாற்பது இருக்கக்கூடிய உங்களுடைய தோல்வி இடங்களில் யார் வெற்றி பெறுவார்? பிஜேபியும் நிதிஷ்குமாரும் சிராக் பஸ்வானும் ஜித்தன் ராம் மாஞ்சியும் வெற்றி பெற்றா அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பலம் இல்லையா? அப்ப சரிசமமாக பலம் பெற்றிருக்கக்கூடிய தேஜஸ்வி போட்டியிட்டா அந்த இடங்களில் பெறக்கூடிய வெற்றிகள் நாளை அரசு அமைப்பதற்கு ஏதுவாக அமையும். இப்ப வின்னிங் தான் சார் ரேஸ். அண்ணா தான் தேர்தல் காலத்துல ரொம்ப அழகாக சொல்வார் பேரறிஞர் பெருந்தகை, பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் தான் கண்களுக்கு தெரியணும் பாரு. இது தேர்தல் யுத்த காலம். அதுவும் இல்லாம எஸ் ஐ ஆர் என்று சொல்லி மண்ணினுடைய மக்களை வாக்களிக்க முடியாத நிலைக்கு கொண்டு போய் தள்ளிய ஒன்றிய அரசினுடைய ஒரு கொடுங்கோன்மை தலைவிரித்து ஆடியதற்கு பிறகு நடைபெறுகிற முதல் தேர்தல் பீகார் தான் வழிகாட்டுது இப்ப இந்தியாவுக்கு. அந்த மாதிரியான நேரத்துல நீங்க வந்து எனக்கு கூடுதல் இடங்களை கொடுக்கணும், நான் நிறைய இடங்கள்ல போட்டியிட்டு வெற்றி பெறணும், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தால் அது வேறு. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தால் காங்கிரஸ் விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். காங்கிரஸ் தன்னுடைய தயவால் யாரும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பதை தாண்டி மற்றவர்களுடைய தயவால் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சி அந்த கட்சி. ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் தான் தலைவர்களே காங்கிரஸ்ல வெளியில வருவாங்க. நான் இதை விமர்சனமா வைக்கல, உண்மை செய்தியாகவே சொல்றேன். அதனால் காங்கிரஸ் பலத்தை இழந்து நிற்கிறது. இந்த நேரத்தில் தேஜஸ்வியினுடைய பலம் தான் காங்கிரஸை கரை சேர்க்கும். எனவே காங்கிரஸ் கூடுதல் இடங்களை கேட்க மாட்டார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன்.
இப்போ இந்த இதுல வந்து எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை எப்படி பாக்குறீங்க சார்? வெறும் தேஜஸ்வி காங்கிரஸ் மட்டும் இல்லாம இந்தியா கூட்டணி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குறிப்பா கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நான் தனித்து போட்டியிட போறேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் எம்ஐஎம் கட்சி வந்து நாங்க ஆர்ஜேடி கிட்ட வந்து நாங்க பேச்சுவார்த்தை நடத்தினோம், ஆனா வந்து அவங்க எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, அதனால நாங்க ஒரு நூறு தொகுதிகளை நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது எதிர்கட்சிகளுடைய இந்த ஒற்றுமையின்மையை?
அதாவது இந்தியா கூட்டணி என்கிற ஒன்று இன்றைக்கு இருக்கிறதா இல்லையாங்கிறதே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் நான் சொன்னேன். அதுல ஒரு சொற்பமான கட்சிகள் மட்டும்தான் இன்னும் உறுதிப்பாட்டோடு நிற்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் தனிப்பட்ட முறையில் டெல்லி அரசியலில் பாஜகவால் பாதிக்கப்படவில்லை என்று சொன்னால் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த அளவுக்கு கூட களத்தில் நின்றிருக்க மாட்டார் என்று நான் உறுதியாக நம்புறேன். இன்னொன்று, இப்ப இந்த உவைசி போன்றவர்கள் இருக்காங்கல்ல, தொடக்க காலத்திலிருந்து உவைசி போன்றவர்களினுடைய வாக்குகள் யாருக்கு பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அப்ப இவர்களெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய செல்வாக்கை தேடி தந்தவர்களா என்று கேட்டால் இல்ல. ஆனா இவர்கள் எல்லாம் யாராக இருந்தார்கள்னு சொன்னா, ஒருமுகப்படுத்துகிற வேலையில் எல்லோரும் ஒரே அணியில் வந்து நின்றார்கள். அது ஃபெயிலியர் ஆகி போச்சு எலெக்ஷன் ரிசல்ட்லன்றதை அவங்க நினைக்கிறாங்க. ஆனா மீதம் இருக்கக்கூடிய சித்தாந்தத்துக்காக இயங்குகிற தலைவர்கள் அப்படி நினைக்கல. அகிலேஷ் யாதவாக இருக்கட்டும், தேஜஸ்வி யாதவாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா நாம் வலிமையான கட்சி, நம்முடைய எதிர்ப்பு வலிமையாக பதிவு செய்யப்படணும்னு நினைக்கிறாங்க. இவர்களெல்லாம் அந்தந்த பகுதியில் ஸ்டார் வால்ஸ். தமிழ்நாட்டுல எப்படி முதலமைச்சரோ அது மாதிரி மேற்கு வங்கத்துல மம்தா இருக்காங்க, உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் இருக்காரு, பீகார்ல தேஜஸ்வி இருக்காரு. இப்ப இவர்களுக்கு ஓவைசி எல்லாம் என்ன பெரிய தாக்கத்தை ஒரு அரசியல்ல ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? கர்நாடக அரசியல்ல பெரிய இம்பாக்டை உருவாக்கிடுவார்னு நினைக்கிறீங்களா? அவர் ஸ்டார் வால்ட் லீடர் நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஹைதராபாத் அதை சுத்தி இருக்கக்கூடிய தொகுதிகளை தாண்டி அவர்களுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கு? அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மத சிறுபான்மையினுடைய வாக்குகளை எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வாக்குகள் பெறுவாங்க. அது ஸ்பாயிலர்ஸ் தான். அப்ப இது வந்து ஒற்றுமையின்மை அப்படின்னு சொல்றதை தாண்டி இவர்கள் வழக்கமாக செய்கிற வேலையை இப்போதும் செய்கிறார்கள். ஏன் கெஜ்ரிவால் என்ன இப்ப புதுசா செய்யறாரா? சட்டமன்ற தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தல் செய்கிற வேலை தானே. இல்ல வந்து ஆல் இந்தியா மஜ்லிஸ் பார்ட்டி என்ன இதை புதுசா செய்யறாங்களா? ஓவைசியினுடைய கட்சி ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலும் செய்யறது தானே. அதனால இது வழக்கமான பாணி தானே தவிர இதனால் ஒரு வெற்றி பாதிக்கப்பட்டுரும், இதனால் பாஜகவுக்கு கூடுதல் பலம் கிடைச்சிரும். அப்கோர்ஸ் களத்துல இது வேறு விதமான ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து நின்னா ஒரு ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக தோல்வி அடைகிற இடங்கள்ல மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெறுகிற வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த மத சிறுபான்மையினுடைய வாக்கு காங்கிரசுக்கோ அல்லது குறிப்பாக தேஜஸ்விக்கோ கிடைக்க வேண்டிய வாக்குகளை இவர்கள் யாராவது அறுவடை செய்வார்கள். இது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் தான். ஆனா இவர்களுடைய ஒற்றுமையின்மை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவர்கள் இந்தியா கூட்டணியில் ஒருமுகப்படுத்தப்பட்டவர்கள் இப்போது ஒருமுகப்படுத்தப்படாமல் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் அதெல்லாம் ஒரு பொய்யான வாதம். ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் இவர்கள் செய்யக்கூடிய வேலையை இந்த தேர்தலிலும் செய்கிறார்கள், அவ்வளவுதான். அதை தாண்டி இதில் பேசுவதற்கான செய்திகள் இல்லை என்றுதான் நான் கருதுறேன்.
சார், குறிப்பா வந்து இந்த பீகார்ல நம்ம பார்த்தோம்னா சார், அந்த பிரச்சாரத்துல வந்து எதிர்கட்சிகள் வந்து இந்த எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து நிறைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ களத்துல வந்து மக்கள் கிட்ட இந்த எஸ்ஐஆர் என்னோட வாக்கு பறி போச்சு அப்படின்றது வந்து எடுபடுமா, இல்ல பாஜக வந்து இவ்வளவு பெரிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து அனௌன்ஸ் பண்றாங்க இல்லையா, அப்ப அவர்களுக்கு வந்து அட்வான்டேஜ் ஏற்படுமா?
இல்ல, இந்த சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பை நான் ரொம்ப எளிதா கடந்து போயிட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதலமைச்சரினுடைய ரேஸ்ல யார் ஃபர்ஸ்ட் இருக்கான்னு பார்க்கும்போது தேஜஸ்வி இருக்காரு, ரெண்டாவது யார் இருக்கான்னு பார்க்கும்போது பிரசாந்த் கிஷோர் இருக்காரு. அப்போ ஓவரால் ரேட்டிங்ல வந்து நிதிஷ்குமாருக்கு இருக்கக்கூடிய பின்னடைவை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்து ரேஸ்ல செகண்ட் பிளேஸ்ல அவர் இருக்காருன்றது இல்ல. மேபி சிராக் பஸ்வானை நீங்க கொண்டு வந்து சிஎம் கேண்டிடேட்னு அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா அவர் ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நான் அதுக்காக வந்து அவர் துவங்கி இருக்கக்கூடிய புதிய கட்சி, பிரசாந்த் கிஷோர் துவங்கி இருக்கக்கூடிய புதிய கட்சி ரெண்டாவது இடத்துக்கு வரும்ன்றது அர்த்தம் இல்ல. நீங்க மூணு பேரை கொண்டு வந்து ஒரு பேனல்ல நிறுத்தும் போது பிரசாந்த் கிஷோரை விட வீக்கான கேண்டிடேட்டா நிதிஷ்குமார் இருக்காருன்றதுதான் சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு. ஒன்றாச்சா? இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப யார் சீஃப் மினிஸ்டர்? நிதிஷ்குமார் தானே. இதற்கு முன்பு யார் சீஃப் மினிஸ்டர்? நிதிஷ்குமார் தானே. அப்போ நீங்க சீஃப் மினிஸ்டரா ஆளுங்கட்சியாக இருக்கிற போது செய்யாத வெல்ஃபேர் ஸ்கீமை இப்ப கொண்டு வந்து அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா அது எப்படி இருக்கும்? மக்களை ஏமாற்றுகிற வேலை இல்லையா? ஒன்னே ஒண்ணு சார், இந்த வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாம் கடந்த ஐந்து ஆண்டுகளிலேயே நீங்க செய்வதற்கான திட்டமிடலில் இருந்திருந்தால் கொரோனா யுத்த காலம் வந்த போது மிகப்பெரிய பஞ்சமும் பட்டினியும் பீகாருக்குள் வந்திருக்குமா? நீங்க சொல்லுங்க. அந்த இரண்டாண்டு காலம் பீகார் எப்படி தத்தளித்தது என்பதை இந்தியா முழுமைக்கும் பார்த்தோம். வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் எண்ணிக்கை அந்த ரெண்டு ஆண்டுகள்ல பீகார்ல கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் உயர்ந்தது. ஏற்கனவே இருந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சொல்றேன். அப்போ இவ்வளவு பெரிய பின்னடைவு, பொருளாதார மந்த நிலை, சாப்பாட்டுக்கே வறுமை என்கிற அளவுக்கான ஒரு மோசமான சூழல் வந்ததற்கு யார் காரணம்? ஆண்ட நிதிஷ்குமார் தானே காரணம். இப்ப நீங்க வெல்ஃபேர் ஸ்கீம் கொடுத்துட்டா அது போய் சேர்ந்துடும்னு எந்த வகையில நீங்க நினைக்கிறீங்க? அதை மக்களை ஏமாற்றுகிற வேலை இல்லையா? ஒண்ணு. இன்னொன்னு, நான் தொடர்ச்சியாக பீகார் அரசியலை பார்க்கிறதுல இடத்துல இருந்து சொல்றேன், தேஜஸ்வி சொல்லி இருக்கிற தேர்தல் அறிக்கையினுடைய அந்த உத்தரவாதங்கள் மக்களிடத்துல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்கி இருக்கு. வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை உறுதி செய்யப்படும்னு சொல்லியிருக்காரு. மிக முக்கியமான அறிவிப்பு அந்த அறிவிப்பு. அது மட்டும் இல்ல சார், அதோட அவர் முடிக்கல, அதற்கு இன்னொரு கன்ஃபர்மேஷனையும் அவர் கொடுக்கிறாரு. இருபது மாதத்துக்குள் இது உறுதி செய்யப்படும்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை பீகாருக்குள் தருது. ஏன்னா பீகாரிலிருந்து பொட்டி படுக்கைகளை தூக்கி கொண்டு தமிழ்நாட்டுக்கும் தென் மாநிலத்துக்கும் படையெடுத்து வருபவர்களை நாம் இன்றைக்கும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதற்கு காரணம் என்னன்னா வேலையில்லா திண்டாட்டம் தான். நான் வந்து தனியார் துறையில வேலை வாய்ப்பை உண்டாக்குவேன்னு சொல்ற அளவுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்க இல்ல. ஆனா அரசு துறையில வேலை வாய்ப்பை உருவாக்குவேன்னு ஒருவர் சொல்கிறார் என்று சொன்னால் அது புதிய நம்பிக்கையை தருகிறது. அதுவும் இருபது மாதத்துக்குள் நான் செய்வேன் என்கிற உத்தரவாதத்தை சொல்றாரு. லாலுவினுடைய மகனாக அவர் அந்த நம்பிக்கையை பெற்றார் என்பதை தாண்டி தேஜஸ்வி கடந்த கால அரசியலில் செய்திருக்கிற நகர்வுகளின் மூலமாக ஒரு புதிய நம்பிக்கையை விதைத்திருக்கிறார். எனவே அதுல மைலேஜ அவர் தான் எடுக்கிறாரே தவிர வெல்ஃபேர் ஸ்கீம் மைலேஜ் எடுத்ததாக நான் கருதல.
இல்ல, அதையும் மீறி சார், ஒருவேளை வந்து பாஜக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா கூட்டணி எதிர்கட்சிகளுக்கு வந்து இந்த எஸ்ஐஆர் வந்து ஒரு காரணமா சொல்றதுக்கு இருக்கும் இல்லையா?
எஸ்ஐஆருக்கு இது வரைக்கும் ப்ராப்பரான பதிலே சொல்லலையே, இது வரைக்கும் ப்ராப்பரான பதில் சொல்லலையே. ஏன் பதில் சொல்லல? அப்ப எதிர்கட்சிகள் கேட்கத்தானே சார் செய்வாங்க. சந்தேகத்தை எழுப்புவதுதானே சார் எதிர்கட்சியினுடைய பணி.
நீங்க எங்கெல்லாம் தவறு செய்யறீங்களோ அங்கெல்லாம் சுட்டி காட்ட வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் எதிர்கட்சிகளுக்கு இருக்குதானே, அதை சுட்டி காட்டுறோம். ஏன் தேர்தலுக்கு முன்பே அதை நீங்க வந்து கிளியர் பண்ணிடுங்களேன் நாட்டு மக்களுக்கு. எஸ்ஐஆர்ல இந்தந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் காங்கிரசும் தேஜஸ்வியும் சேர்ந்து வச்சாங்க, இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை இல்ல, இது பொய்யாக சோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், நீங்க நாட்டு மக்களுக்கு ஆதாரபூர்வமா அம்பலப்படுத்திடுங்க. நாட்டு மக்களே நாளைக்கு அந்த வாதத்தை எடுபடாம செய்திருவாங்கல்ல. நீங்க அதை செய்யாம ஒவ்வொரு முறையும் கடந்து கடந்து பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வந்து விட்டு உண்மையான ஆதாரங்களோடு குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சி வைக்கும் போது இல்ல இல்ல இது தேர்தல் தோல்விக்காக சொல்றாங்கன்றது எந்த வகையில நியாயமாக இருக்கும்? எங்காவது ஒரு இடத்தில் நீங்கள் இந்த எஸ்ஐஆருக்கு ஆதாரபூர்வமாக விளக்கம் அளித்திருக்கிறீர்களா? இல்லையே. அப்ப அந்த சந்தேகம் அப்படியே உயிர்ப்போடு தானே இருக்கிறது. நாளை தேர்தல் முடிவுகளில் இது பாதித்தால் அது நிச்சயமாக எஸ்ஐஆரினுடைய காரணமாக இருக்கும் என்று எதிர்கட்சிகள் நிச்சயமா, நானே பேசுவேன் மின்னம்பலத்துல, இதுதான் காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா மக்களிடத்துல ஏற்பட்டிருக்கிற எழுச்சி, மக்களிடத்துல தேஜஸ்விக்கு கிடைத்திருக்கிற புதிய வரவேற்பு, இதையும் தாண்டி இவர்கள் வெற்றி பெறாருன்னா நான் இன்னைக்கே பதிவு செய்து வைக்கிறேன், எஸ்ஐஆர் தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கும்.
சரிங்க சார். இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நிதிஷ்குமார் அவர்களை வந்து தோல்வி அடைய வைக்கணும் அப்படின்னு சொல்லி கடந்த காலங்கள்ல வந்து பாஜக நிறைய விஷயங்கள் செஞ்சதாக ஒரு விமர்சனம், அது நிறைய நடந்திருக்கு அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை சார் இந்த தேர்தல்ல வந்து நிதிஷ்குமாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு நடக்கும் அப்படின்ற பட்சத்துல தேசிய அளவுல வந்து அந்த ஆதரவு வந்து வாபஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் அது ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதாவது பதவி வெறி என்றால் உச்சபட்சமான பதவி வெறி பிடித்த ஒரு மனிதர் தான் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் என்ன பண்ணுவாருன்னா, மினிமமா ஒரு கேப் கிடைச்சதுன்னா அந்த கேப்பை யூட்டிலைஸ் பண்ணிட முடியுமான்னு பார்ப்பாரு. இது தேசிய அரசியல்ல ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். காரணம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாநில அரசியல் கைகூடாமல் போனால் தேசிய அரசியலில் போய் படக்குன்னு உட்கார்ந்துக்கிற ஆள் தான் நிதிஷ்குமார். நீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா போய் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற போது எனக்கு நிதியமைச்சர் பொறுப்பு கொடுங்கன்னு கேட்டு வாங்க மாட்டாங்க, எனக்கு ரயில்வே அமைச்சர் பொறுப்பு கொடுங்கன்னு கேட்டு வாங்க மாட்டாங்க. அவர்கள் முதலமைச்சர் தான், கடைசி வரை முதலமைச்சர், இல்லை என்று சொன்னால் எதிர்கட்சி தலைவர் தான். இதுதான் தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ். அதை கலைஞர் செஞ்சிருக்காரு, எம்ஜிஆர் செஞ்சிருக்காரு, இப்ப இருக்கிற முதலமைச்சர் செஞ்சிருக்காரு. ஆனா நிதிஷ்குமார் அப்படி இல்லை, என்ன சிஎம் ஆகலையா, ஓகே நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றேன், என்ன ரயில்வே மினிஸ்டர் ஆக்குன்னு சொல்றாரு. அப்ப இங்க அவர் முதலமைச்சர் ஆக முடியலன்னா எங்கேயாவது ஒரு மூலையில ராஜ்யசபாவை கேட்டு வாங்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவார். அதனால அவர்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வித்ட்ரா பண்ணிட்டு என்ன பாஜக வீழ்த்திருச்சு அப்படின்லாம் பேசுற ஆள் இல்ல அவரு. அவர் பக்கா சந்தர்ப்பவாதி. அதற்காக தேசிய அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கிற துணிச்சல் அவருக்கு வராது சார். யாரு சார் அவரோட கைகோர்ப்பான்னு நினைக்கிறீங்க? இந்தியா கூட்டணின்னு இன்னைக்கு நம்ம பேசுறோம் இல்லையா, இதற்கு முகம் தர வேண்டும் என்று அந்த நிதிஷ்குமாரை அழைத்துக் கொண்டு இதே தேஜஸ்வி தான் இந்தியா முழுமைக்கும் பயணிச்சார். நீங்க மறந்துடக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, அதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரையும் சந்தித்து இந்த இந்தியா கூட்டணிக்கு வடிவம் தர வேண்டும் என்பதற்காக தொடர் பயணங்களையும் தொடர் முயற்சிகளையும் இவரை வைத்துக் கொண்டு செய்தார். ஆனால் முதல் ஆளாக இந்த கூட்டணியிலிருந்து பிரித்து கொண்டு ஓடியவர் யாருன்னா நிதிஷ்குமார் தான்.
நிதிஷ்குமார் தான் செஞ்சார். அப்போ நிதிஷ்குமாரினுடைய பிம்பம் எப்படி சிதைந்து சுக்குநூறா போயிருக்கு பாருங்க, ஒரு பக்கா சந்தர்ப்பவாதின்னு. இப்ப தேசிய அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், என்ன வந்து பாஜக வீழ்த்திருச்சுன்னா நிதிஷுடைய ஸ்டேட்மெண்ட்டை யாராவது நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தரும் நம்ப மாட்டாங்க. அது அவருக்கே தெரியும். அதனால கடைசி வாய்ப்பு இருக்கிற வரை எதையாவது செய்து கொள்ள முடியும் என்றால் அதை செய்து கொள்வதற்கு எத்தனிப்பாரே தவிர பெரிய புரட்சி, மாற்றம், ஜனநாயகம் இதையெல்லாம் நிதிஷ்குமார் பேச மாட்டார். பேசுகிற தகுதியையும் அவர் இழந்து விட்டார்.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.